ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு. மீன் எப்படி உடையாமல் நம்ம எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஃபஸ்ட்டு நம்ம மூணு தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, இன்றைக்கி நான் சின்ன வெங்காயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன். இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், அரை கிலோ மீன், எந்த மீன் வேணால் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ மீன், பத்து பல் பூண்டு, ஒரு கையளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வெள்ளைப்பூண்டையும் பத்து பல்லு நம்ம பூண்டு எடுத்து வச்சுருக்கோம்ல அதையும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் வெந்தயம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்குறேன், நான் வேறு எதுவும் சேர்க்கலை. எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைய வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதையும் இதோடு சேர்த்துடணும். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியையும் இதோட சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீன் எப்படி உடையாமல் நம்ம மீன் குழம்புல சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். மீன் மசாலா ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நல்லா கலந்துட்டு நம்ம குழம்பு கொதிக்க கொதிக்கிற வர ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு பக்கெட்டு மீனையும் பொரித்து இதோட சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான மசாலா சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பச்சை வாசனை போகிற வரைய அது கொதிக்கட்டும். இப்போ ஒரு பக்கெட்டு மீன் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கெட்டும் நம்ம திருப்பி போட்டு, அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். அதை எடுத்து அப்படியே குழம்புல ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க வெள்ளைப்பூடையும் வெங்காயத்தையும் இதோட சேர்த்துட்டு ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி போட்டு இறக்குனோம்னா மீன் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.